கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏழாம் இடத்துல இவ்வளவு கிரகங்கள் சேர்ந்தா புது தொழில் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம், வியாபாரத்தை தொடங்கக்கூடிய பிராப்தம். கணவனாக இருந்தால் மனைவி பேர்ல வியாபாரத்தை தொடங்கலாம், மனைவியாக இருந்தால் கணவர் பேர்ல வியாபாரத்தை தொடங்கலாம். கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதங்கள் கண்டிப்பா கட் பண்ணணும், நீங்க தான் அதுக்கான முயற்சி எடுக்கணும். அதாவது கணவன் மூலியமான பிரச்சனை, மனைவி மூலியமான பிரச்சனை, பங்குதாரர்கள் மூலியமா பிரச்சனை, ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸ்ல பார்ட்னர்ஷிப்ல விரிசல், இது எல்லாமே நான் பார்க்குறேன். ரெண்டாவது, விரயத்துல குரு வக்கரமா உட்காந்துருக்கு. சில இடங்கள்ல நம்ம கையிலேருந்து நிறைய பணம் போற மாதிரி, நிறைய சிக்கல்ல மாட்டிக்கிற மாதிரி இருக்கு. நீங்க அதுதான் பார்த்துக்கணும். அந்த டைம்ல நீங்க எந்த விஷயத்தையுமே வந்து டைரக்டாக ஹேண்டில் பண்ணாமல் மற்றவங்க மூலியமா ஹேண்டில் பண்ணுறது தான் நல்லது. ஒரு ஃபோர்ஸ் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு கோவம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த கோவத்தை மட்டும் தணிக்கணும். ஆனால் பெரிய வெற்றி என்ன தெரியுமா? ஏழாம் இடம் தான் மக்கள் சமூகம் உங்கள் கூட நிற்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ், சொந்தங்கள் வந்து உங்கள் கூட இருப்பாங்க. எந்த விஷயத்த நீங்கள் வேணும்னு நினச்சாலும் அதை பண்ணி கொடுப்பாங்க. எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கு சார்ந்து நடக்கும். எதுக்காகவும் யாருக்காகவும் நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. தைரியம், தன்னம்பிக்கை சும்மா கும்முன்னு இருக்குது. வேலை, தொழில், அந்தஸ்து, வியாபாரம் தொடங்கக்கூடிய டைமிங் தைரியமாக தொடங்குங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க. அடுத்த வருஷம் கொடி கட்டி பறக்கும், செம்மையாக இருப்பீங்க. நீங்கள் வேணாம்னு சொன்னாலும் சரி, பயங்கரமான ஆக்ரோஷமான கதாபாத்திரங்கள், ஆக்ரோஷமான விஷயங்கள் இதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி, சம்பவங்கள் உங்களுக்கே நடந்தாலும் ஆச்சரியப்படுறதில்லை. இந்த காலகட்டங்களில் பட்டீஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 75.